அடுத்ததாக we round up.
வரவு செலவு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட ஓய்வூதிய உயர்வு இம்மாதம் முதல் வழங்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் அறிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதனால் ஓய்வு பெற்ற 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரச ஊழியர்கள் இந்த உயர்வான ஓய்வூதியத்திற்கு தகுதியாளர்களாக இருக்கிறார்கள் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளுக்கு மத்தியில் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களை ஆதரிப்பதற்கான அரசாங்கத்தின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவனிலிருந்து சுன்னாகம் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 இளைஞர்கள் மாடொன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிரிழந்த இருவரும் கந்தரோடை சுன்னாகம் பகுதியை சேர்ந்த 17, 18 வயதுடைய இளைஞர்கள் என போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை அக்போபுர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 3 துப்பாக்கிகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அக்போபுர பிரதேசத்தை சேர்ந்த 54 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்களில் சிக்கும் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் சிறுவர் வைத்தியரான பேராசிரியர் ருவாந்தி பெரேரா தெரிவித்தார். இவற்றில் பெரும்பாலான விபத்துக்கள் அறியாமை மற்றும் சோதனை செய்து பார்ப்பதன் ஊடாக இடம்பெறுவதாக அவர் தெரிவித்தார். கிரிபத்கொடையில் உள்ள அரச நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா மற்றும் மூவருக்கு பிணையில் செல்ல கம்பஹா மேல் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சிறுபோகத்திற்கான நெல் கொள்வனவு நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளன. இதன்படி நாட்டரிசி நெல் 1 கிலோகிராம் 120 ரூபாவிற்கும், சம்பா நெல் 1 கிலோகிராம் 125 ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் 1 கிலோகிராம் 132 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார்.
புத்தளம் உடப்பு கிராம கரையோர பகுதியில் பிளாஸ்டிக் பாலித்தீன் தயாரிப்பு மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கியுள்ளன. குறித்த பகுதியில் உள்ள மீனவர்கள் இன்று அதிகாலை கடற்கரைக்கு சென்றபோது அதிகாலை தொடக்கம் பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் கரையொதுங்கிய வண்ணம் காணப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளனர்.